ஹாய், நம்ம என்ன பண்ணுறோன்னா இது பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் நான் இதில் சொல்லிடுறேன். அதாவது அவாய்ட் பிளாஸ்டிக், பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்க, பிளாஸ்டிக்கில் வைக்காதீங்க, எல்லாம் ஓகே தான். இப்போ நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே நான் இவ்வளோ பொருளை நான் வந்து பேக் பண்ணி நான் வைக்கணும் அப்படின்னா ஒரு சில்வர் வாளியில் போட்டு வைக்க முடியாது. அதுக்கு காம்பேக்டாக என்ன இருக்கோ அந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் தான் நான் வைக்க முடியும். அதனால என்னுடைய சௌகரியத்திற்காக என்கிட்ட இருந்த ஒரு கண்டெய்னரில் நான் ஒரு விஷயத்தை நான் பத்திரம் பண்ணிட்டேன். அந்த மாதிரியான கமெண்ட்ஸ் ப்ளீஸ் அவாய்டு. இப்போ விஷயத்தை வருவோம். நான் ஒரு நல்ல விஷயம் சொல்கிறேன், ஏதோ ஒரு விஷயம் சொல்லித்தரேன், ஷேர் பண்ணுறேன் அப்படின்னாக்க அதை மட்டும் மைண்டில் எடுத்துக்கோங்க, ஓகேயா? இப்போ இது என்னன்னு நான் சொல்லிடுறேன். இது வந்து புளி. இந்த புளி பாருங்க, இந்த புளி வந்து இது நேற்றுக்கு எடுத்து வச்சுட்டேன் வெளியில் இந்த பாக்ஸை. இது வந்து கிட்டத்தட்ட 2023 மார்ச்சில் எடுத்து உள்ள வச்சது. இங்கே பாருங்க, இந்த புளி வந்து எங்கேயாவது கருத்து போயிருக்கா என்னன்னு பாருங்க. இது பழைய புளி. இது வந்து எப்படி நான் காய வச்சு வச்சனோ இதுக்குள்ள இருந்து எடுக்கவே முடியாது, பெரிய ப்ராசஸ். இவ்வளோ புளியில நான் இப்போ இது வரைக்கும் நான் எடுக்கணும் வெளியில அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகுது ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக தான் நான் எடுக்கணும். ஏன்னா இப்போ இது வந்து நேற்றுக்கு எடுத்து வச்சதுனால இது வந்து உங்களுக்கு வந்து நைவாக இருக்கு பாருங்க, கொஞ்சம் நைவாக இருக்கு, மடங்குதா? இப்போ உங்களுக்கு இன்னொன்று காட்டுறேன், ஈ முச்சிரும், உள்ள வச்சிருவோம். திருப்பி சொல்கிறேன். இப்போ எடுத்து வச்சு அப்படின்னு சொல்கிறோம்ல, என்ன எடுத்து வச்சோம் அப்படின்னா இந்த புளி வந்து இங்கே பாருங்க சில்லுன்னு இருக்கா, இது வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்துச்சுங்க. கிட்டத்தட்ட 1.75 வருஷமா இது வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கு. இங்கே பாருங்க, இப்போதான் இதை வந்து நம்ம வெளியில் எடுக்கிறோம், அப்படியே சில்லுன்னு இருக்கு. இதில் வந்து நான் உங்களுக்கு எடுத்துக்கிறேன் பாருங்க. இந்த புளியோட மொட மொடப்பு இருக்கும். நான் காய வச்சு அப்படியே வத்தல் மாரி, புளி வத்தல் போட்ட மாரி நான் எடுத்து வச்சேன். அந்த புளி வந்து எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே அந்த மொட மொடப்பு இருக்கும். அப்படியே சவுண்டு கேட்குதா? மட மடன்னு இருக்கும் உங்களுக்கு இந்த புளி. இதில் வந்து ஒரு தூசி ஒரு கோது ஒன்று இருக்காது. அப்படியே சுத்தம் பண்ணி அப்படியே பவளம் மாதிரி நான் எடுத்து வச்சிருவேன். அதே மாதிரி புளி கொட்டுது பார்த்தீங்களா, அந்த புளி கொட்டும் போது நானே போய் பொறுக்கணும். அந்த புளியை நானே பொறுக்கி நல்ல புளியாக நானே மூட்டை கட்டி நானே கார்லையோ வண்டியிலையோ வச்சு கொண்டு வரணும். கைப்பட காய வைக்கணும். காய வச்ச புளியை எடுத்து உடச்சி பத்திரம் பண்ணணும். திருப்பி மறுநாள் காய வைக்கணும் இந்த உடச்சதை. அதுக்கு பிறகு அன்று நைட்டே அந்த ஒரு சாக்கு புளியை வந்து நறுக்கிடுவேன். என் நல்லெண்ணெயை தொட்டு தொட்டுக்கிட்டு நறுக்குவேன். நறுக்கி அதை எடுத்து ஒரு பையில வச்சிருவேன். 2 நாள் காய வைப்பேன். அப்படியே வத்த மாதிரி போயிடும். அதை உருட்டி பத்திரம் பண்ணுவோம். அதாவது எனக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு மிஞ்சி போனால் 5 கிலோ புளி ஆகும், அவ்வளோதான். விருந்தாடி எல்லாம் வந்தாங்க இல்லை வேலையாட்களுக்கு வந்து நம்ம புளிக்காய்ச்சல்லாம் பண்ணுறோம் அப்படின்னாக்கா ஒரு 6-7 கிலோ ஆகும், அவ்வளோதான். எனக்கு வந்து புளி அவ்வளோதான் தேவைப்படும். அந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான புளி காய்ச்சிருந்துச்சு. நான் சொன்னேன்ல, அந்த கோழி திருடினாரே ஒரு வாட்ச்மேன், அந்த வாட்ச்மேன் என்ன பண்ணார்னா 3 மரத்து புளியையும் மூட்டை கட்டி கொண்டு போயிட்டாருங்க. நான் வந்து ஒரு 7-8 சாக்கு கொண்டு வந்திருப்பேன். அதில் வந்து எனக்கு தேறினது வந்து 10 கிலோ புளி தேறி இருக்கும். அதாவது கொட்டையெல்லாம் எடுத்துட்டு தோலெல்லாம் உடச்சிட்டு இந்த மாதிரி சுத்தமாக எடுத்த புளி ஒரு 10 கிலோ எடுத்து வச்சிருப்பேன். அதில் நான் என்ன பண்ணேன்னா, எனக்கு வந்து இது தெரியாது. லைஃப்பில் வந்து நம்ம ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து கற்றுக்குறோம் அப்படியே ஃப்ளோவில். இவ்வளோ நாள் எனக்கு தெரியாது. 4 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஃபார்மில் இருந்தார் இல்லையா கார்த்தின்னு, அவர் தான் சொன்னார், அம்மா புளியை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளார வச்சுக்கலாம், வச்சுக்கிட்டா 2 வருஷம் ஆனாலும் கருத்தே போகாது, புது புளி மாதிரியே இருக்கும் அப்படின்னு அவர் சொன்ன ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சுக்கிட்டு தான் இந்த வாட்டி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து புளியை வந்து இதே மாதிரி ஒரு 4 டப்பா உள்ளே வச்சேன். இது எப்படியும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 kgsக்கு மேலே இருக்கும், 3.5 kg இருக்கும். இது வந்து ஒரு 4 kgs 5 kgs இருக்கும். இந்த மாதிரி வந்து போட்டு நான் வந்து பேக் பண்ணி ஃப்ரிட்ஜில் பாதியை வச்சுட்டேன். மிச்சம் கொஞ்சம் வெளில வச்சு யூஸ் பண்ணேன். அது வந்து ஒரு வருஷத்துக்கு போச்சு. இப்போ 25 ஃபுல்லாக வந்திருக்கு. இப்போ வந்து மார்ச் மாதம் தான் நமக்கு வந்து புளி கிடைக்கும். இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா காய்ச்சிருக்குங்க. இப்போ 3 விதமான புளிய மரம் இருக்குது. 3 புளியும் 3 வித்தியாசமான டேஸ்ட் இருக்கும். வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோம். புளி எடுக்கிறது, புளி நறுக்கிறது, அங்கே புளி போய் இப்போ நாங்கள் உலுக்கி எடுக்கிறது எல்லாமே நிறைய போட்டிருக்கோம். அந்த வகையில் இதில் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, புளி நிறைய இருக்குது அப்படின்னா, இல்லை ஒரு சில டைமிங்கில் நல்ல புளி கிடைக்கும், வாங்கி நல்லா க்ளீன் பண்ணிட்டு ஒரு தூசி இல்லாமல் அந்த விதையினுடைய தோல்லாம் இல்லாமல் சுத்தம் பண்ணி நல்லா காய வச்சு நல்லா இப்படி புட்டிக்கணும். இப்படி புட்டிச்சு புட்டிச்சு அப்போ தான் ஸ்டோர் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். புட்டிச்சு புட்டிச்சு அப்படியே உருட்டி உருட்டி வச்சு அமுக்கி அமுக்கி நம்ம வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வந்து கட்டி நம்ம வச்சுட்டோம், ஸ்டோர் பண்ணிட்டோம்னா 2 வருஷம் ஆனாலும் புளி வந்து நிறம் மாறாது, பழைய புளி ஆகாது. புளி வந்து நாள் ஆக ஆக அதனுடைய அந்த சுவை வந்து மாறுபடும். பழைய புளியோடைய டேஸ்ட் வந்து கொஞ்சம் கடுத்தாப்புல இருக்கும், புது புளி வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் புது புளி யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. புது புளியில கொஞ்சம் அந்த விஷத்தன்மை இருக்கும் ஏதோ, அதனால வந்து கொஞ்சம் புளி பழசானாதான் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் வந்து நம்ம இருக்கிற காலகட்டத்தில் நமக்கு எல்லாமே சுவைக்கு அடிமையாகிவிட்டோம் இல்லையா? அதனால நம்ம வந்து இந்த புதுசாக இருந்தது அப்படின்னா அது ஒரு சுவை நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால இது புளியை நிறம் மாறாமல் பழைய புளி ஆகாமல் புதுசாகவே பாதுகாத்து வச்சுக்கிறதுக்கான ஒரு டிப்ஸு தான், இன்ஃபர்மேஷன் தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது மாதிரி நீங்களும் செய்வீங்களா அப்படிங்கிறத வந்து எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள்.